சகோதரன் பென்னி அவர்களும் சகோதரி ஏஞ்சல் அவர்களும் இப்பொழுது அந்த பாடலை பாடுவார்கள். அவர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் அங்கேயும் அவர்களை பல இடங்களிலே கொண்டு போய் தேவன் பயன்படுத்துகிறார். அநேக ஜெயில்ஸில், அநேக ஹோம்ஸில் கர்த்தர் அவர்களை கொண்டு போய் வாரந்தோறும் ஊழியங்களை கொடுத்து கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்க அமெரிக்க தேசத்திலே பயன்படுத்துகிறார். கர்த்தர் தொடர்ந்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படி, அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும்படி ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த வேளையிலே குடும்பமாக நாங்கள் வந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் செய்த நன்மைகளை நாங்கள் சொல்ல வேண்டும் என்றால் அதை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் ஒரு காரியத்தை மட்டும் சொல்லி ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக ஒரு பாடலை பாட விரும்புகிறோம். இந்த உலகத்திலே எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறார். அதை நாங்கள் குடும்பமாக ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நிமிடத்திலும் அதை சாட்சியாக சொல்ல முடியும். உலகம் முழுதையும் நாம் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் நம்முடைய ஆத்மாவை நாம் நஷ்டப்படுத்தினால் லாபம் என்ன என்று சொல்லியிருக்கிற வசனத்தின்படி எங்களுடைய ஆத்மாவிலே ஆண்டவர் கொடுத்திருக்கிற சந்தோஷம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுத்திருக்கிற சந்தோஷத்தை நாங்கள் சாட்சியாக பாட விரும்புகிறோம். அவர் எங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார். என்னுடைய வேலையிலும் நாங்கள் செல்லுகிற இடங்களிலே அநேகரை பார்த்திருக்கிறோம். எல்லாமே இருந்தாலும் இயேசு இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? அதை நாங்கள் குடும்பமாக விசுவாசிக்கிறோம். அதற்காகவே வாழ எங்கள் வாழ்க்கையை நாங்கள் ஒப்பு கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய தரிசனம் வாழ்ந்தாலும் இயேசுவுக்காக, மரித்தாலும் இயேசுவுக்காக. இந்த பாடலை தேவநாம மகிமைக்காக பாடுகிறோம்.
ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நிமிடமும் உம்மையே தேடணுமே. உம் அன்பிற்காகவே என் உள்ளம் ஏங்குதே, உம்மையே வாஞ்சிக்கிறேன். ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நிமிடமும் உம்மையே தேடணுமே. ஓ, அன்பிற்காகவே என் உள்ளம் ஏங்குதே, உம்மையே வாஞ்சிக்கிறேன். இயேசுவே, இயேசுவே, உம்மை நான் நேசிக்கிறேன். இயேசுவே, இயேசுவே, உம்மை நான் நேசிக்கிறேன். ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நிமிடமும் உம்மையே தேடணுமே. கவலையும் கண்ணீரும் நீர் மாற்றினீர், மனபாரமும் வேதனையும் நீர் மாற்றினீர். கவலையும் கண்ணீரும் நீர் மாற்றினீர், மனபாரமும் வேதனையும் நீர் மாற்றினீர். உம்மை போல யாரும் இல்லை, உம்மை போல யாரும் இல்லை. இயேசுவே, இயேசுவே, உம்மை நான் நேசிக்கிறேன். இயேசுவே, இயேசுவே, உம்மை நான் நேசிக்கிறேன். ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நிமிடமும் உம்மையே தேடணுமே. ஓ, உம் அன்பிற்காகவே என் உள்ளம் ஏங்குதே, உம்மையே வாஞ்சிக்கிறேன்.
எனக்காகவே ஜீவனை நீ தந்தீரே, என் சாபங்களை சிலுவையில் நீர் சுமந்தீரே. எனக்காகவே ஜீவனை நீ தந்தீரே, என் சாபங்களை சிலுவையில் நீர் சுமந்தீரே. உம்மை போல யாருமில்லை, உம்மை போல யாருமில்லை. இயேசுவே, இயேசுவே, உம்மை நான் நேசிக்கிறேன். இயேசுவே, இயேசுவே, உம்மை நான் நேசிக்கிறேன். ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நிமிடமும் உம்மை தேடணுமே. ஓ, அன்பிற்காகவே என் உள்ளம் ஏங்குதே, உம்மை வாஞ்சிக்கிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து எங்களுக்காக, எங்கள் குடும்பத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒருமுறை உங்களை எல்லாரையும் பார்த்தது ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இன்னும் ஒரு வாரத்தில் திரும்பி போகிறோம். தொடர்ந்து நாங்கள் மீண்டும் ஒருவரை உங்களை சந்திக்கிற வரைக்கும் ஆண்டவர் கிருபை காருண்யம் எங்களோடு இருக்கும்படியாய், இம்மட்டும் வழி நடத்தின எபினேசர் இனிமேலும் நம்ம எல்லாரையும் வழி நடத்தும்படியாய் ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமென்.